அப்போ நீங்க அடுத்த ஸ்டான்ஸா சொல்லுங்க சார்.
இல்ல, தமையா ஓ தமையா என் தகப்பனின் சாயல் நீ, அச்சகம்தான் ஒன்றுங்கே அர்த்தங்கள் வெவ்வேறு. தமக்காய் ஓ தமக்காய் தோழி தொலைந்தே போனாயே துணை தேடிப் போனாயோ. மனைவி ஓ காதலி நீ தாண்டா படியெல்லாம் நான் தாண்ட குமைந்துடுவாய் சாத்திரத்தின் சூட்சமங்கள் புரியும் வரை. அவர் சொன்னவரே அதுக்கப்புறம் வரும்.
மகனே ஓ
மகனே ஓ மகனே என் விந்திட்ட விதையே செடியே மரமே காடே மறுபிறப்பே மரண சௌகரியமே வாழ். மகளே என் மகளே என்னை பிரிந்தும் நீ இன்பம் காண்பாயா, இல்லை காதலித்த கணவனுக்குள் என்னை தேடுவாயா. நண்பாவோ நண்பா நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன் இவ்விடமும் அவ்விதமே. பகைவாவோ பகைவா உன் ஆடை எனும் அகந்தையுடன் எனது அம்மனத்தை கேலி செய்வாய். நீ உடுத்து நிற்கும் ஆடைகளே உனது அம்மனத்தின் விளம்பரங்கள். மதமென்றும் குலமென்றும் நீ வைத்த துணிக்கடைகள் நிர்மூலமாகிவிடும், நிர்வாணமே தங்கும். வாசகாவோ வாசகா சமகால சகவாசி வாசி புரிந்தால் புன்னகை செய், புதிரென்றால் புருவம் உயர்த்து, பிதற்றல் எனத் தோன்றின் பிழையும் திருத்து. ஆம், எனது கவி உனதும் தான், நாளை உன் வரியில் நான் தெரிவேன்.